Hello everyone, நம்ம Momskitchen சேனலில் breakfast series ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி டே ஒன் ரொம்ப ஹெல்த்தியான உடச்ச கோதுமை உப்புமா, தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? உடச்ச கோதுமை கால் கிலோ, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த breakfast series பிகினர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அண்ட் பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம இந்த breakfast செஞ்சிடலாம். அதே டைம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெசிபீஸ் உங்களுக்கு வந்து வேணும்னா நீங்கள் Momskitchen சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிச்சு, இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்ட அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். எழுநூற்றி ஐம்பது கிராம், அதாவது முக்கால் லிட்டர் தண்ணி.
உப்புமாக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ சட்னிக்கு மூணு பச்சை மிளகாய், அஞ்சு பத்து தேங்காய், கால் கிலோ உடச்ச கடலை, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, சீரகம், கருவேப்பிலை
எல்லாம் சேர்த்து தாளித்து நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துக்கலாம்.
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது உடச்ச கோதுமையை சேர்த்து கைவிடாமல் கிளறிக்கலாம். கோதுமை இந்த அளவுக்கு வெந்த அப்புறம் நம்ம அடுப்புலேருந்து இறக்கிக்கணும்.
அப்போ தான் சூடு ஆறின பிறகு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட உடச்ச கோதுமை உப்புமா அண்ட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி ஈஸி அண்ட் ஹெல்த்தியான breakfast ரெசிபியோட டே டூ ஆஃப் breakfast சீரீஸில் உங்களை பார்க்குறேன்.